ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிர திசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான ரிஷபராசியின் பதிவாகும். அப்போ ரிஷபராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களை தசாபதிநாதன் சுக்கிர பகவான் எப்படி எந்த நட்சத்திர சாரத்தில் பயணித்து உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணக்காரங்க மட்டும் தான் அந்த பதிவை பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த நட்சத்திர சாரி வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமானால் கட்டாயம் பாவக ரீதியாக நீங்கள் இந்த பலனை ப நூறு பர்சன்ட் உங்களுக்கு அப்படி செட் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கூடிய தசாபுத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மூணு கூடியவன் பத்து கூடியவனுடைய தசாபுத்தி ஆகும். அதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி. ஓகேங்களா? அப்போ மூணு கூடியும் பத்து கூடிய தசா புத்தி. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னா இந்த தசையோட கால அளவு சுக்கிர திசை இருபது ஆண்டு வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ வந்து சுக்கிரத்தை சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று வருடமும் நாலு மா நான்கு மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துலேருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்ச நட்சத்திரம் இருக்குதுங்க? கீர்த்திகை ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். மிருகசீரிசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ கீர்த்திகை சாரத்தில் இப்போ உங்களோட தசை பற்றின சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்து சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பத்து சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல ஒன்று சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ பத்து வந்து டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ சுக்கிர வீடு இல்லைங்களா ரிஷபம். அப்போ பத்து டபுளாக சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பெண் பெண்களை வச்சு நம்ம வந்து தொழில் தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ பெண்களை வச்சு ஏற்படுனாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசாங்க அரசுங்க சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிற பெண்கள் இதெல்லாம் இந்த மாதிரி டீல் வச்சுக்கிட்டா இந்த இந்த ஒரு வாய்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆடை சம்மந்தப்பட்டது, நூல் பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, அரசு அங்கீகாரப்பட்டது, இந்த மாதிரி ஒரு அரசு அங்கீகாரப்பட்ட தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா உணவு உணவு உணவுப் பொருளாக இருக்கட்டும், அதாவது ஒரு ஆடை ஆடை சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு ஒரு அதாவது என்ன என்ன அதாவது பார்த்தீங்கன்னா அலங்கார பொருள் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கிற அமைப்பில் இருந்ததுனாக்கா இந்த தசாபதி நல்லதே செய்யுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட முயற்சி முயற்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் சிறு சிறு இக்குகள் வச்சு தான் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இப்போ லக்கண பத்துக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது தொழிலை தேடி நீங்கள் தான் போகிற போகிற மாதிரி சூழ்நிலை வருங்க. அதுக்குண்டான அதுக்கு உண்டான முயற்சி, அதுக்குண்டான தே தேடுதல், ஓகேங்களா. அப்போ அதுக்குண்டான அதுக்குண்டான வீரியம், அதுக்குண்டான செயல்பாடு, அதுக்குண்டான ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுள் எல்லாமே நீங்கள் வந்து அம அமைச்சு செ செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பாக சிறப்பாக சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். மொத்தமாக அதாவதுங்க பத்து மூணு சம்மந்தப்படுறதுனா பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மந்தப்பட்டீங்கன்னா பெண்கள் விஷயத்தும் போது உஷாராக இருக்கணும். அதே மனைவி விஷயத்தில் வா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பிரிவினைன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்குங்க? ரோகிணி சாரம் இருக்குங்களா? அப்போ ரோகிணி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி சாரம் இல்லைங்களா? ஓகேங்களா? இப்போ பன்னெண்டு கோடி சாரங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ப பத்து சம்மந்தப்படுதுங்க. இப்போ பன்னெண்டு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பத்து ச பத்து மூணு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தசாபதி நடக்குது. அப்போ பத்து டப் டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதாவது தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விரயம், செலவு, பயணம் இந்த மாதிரி தொழிலில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த பத்தாம் இடங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரங்க ஆட்சி வீடு தானுங்க. அப்போ ஆட்சி வீடுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில் வந்து சந்திரனோட சாரத்துலேருந்து தசாபதி நடத்துறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயம் வந்து விரயம், இல்லைன்னா செலவு, இல்லை பயணம், இல்லை தண்ணி தாண்டிய பயணம், இல்லை ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மா மாநிலத்துக்கு மாநிலம், இந்த மாதிரி பயணமும் நம்மளுக்கு அதுக்குண்டான முயற்சிகளும் அதுக்குண்டான தேடுதலும் நம்மளுக்கு தேடி வருமானா கட்டாயம் தேடி வருங்க. அப்போ தொழிலுக்கு உண்டான விரயம், தொழிலுக்கு உண்டான செலவு, ஓகேங்களா. அப்போ ஒன்று பேர் புகழ் பட்டப்படிப்புக்கு உண்டான செலவு, ஓகேங்களா. அப்போ மாமியாருக்கு உண்டான செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரி உண்டான செலவு, நம்ம வீரியத்துக்கு முயற்சிக்கு உண்டான செலவு செலவினம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுபமும் அசுபமும் மாற்றி மாற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதான் பார்த்து உஷாராக சூதா சூ சூதானமாக கையாளுறது மிக கால சிறந்ததுங்க. ஓகேங்களா? இதில் போட்டி பொறாமை எல்லாம் வரக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து பெண்கள் விஷயத்தில் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. வயது இள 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 பெண்கள், நடுத்தர பெண்கள், மூத்த பெண்கள், இது நம்ம மூணு கேட்டகரியிலுமே உங்களுக்கு பாயிண்ட் இருக்குது. பார்த்து உஷார் சூதானமாக செயல்படணுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த அடுத்த சாரத்துக்கு போய் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்த மிருகசீர சாரம் இல்லைங்களா? மிருகசீர சாரத்தில் உங்களுடைய மூணு கோடி பத்து கோடி ச தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து இப்போ பயணிச்சு என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ பத்து சம்மந்தப்படுறாங்க, நாலு சம்மந்தப்படுறோம், நாலு சம்மந்தப்படுறாங்க, ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பத்து தான் டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ நாலு பத்து சம்மந்தப்பட்டு நாலு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிக்கிறவங்க படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக அவங்க பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி கண்டிப்பாக படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தூரத்து பயணம், ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, ஏரியா விட்டு ஏரியா, மாநிலம் விட்டு மாநிலம், இப்படி படிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தொழில் விஷயமாக நம்ம போகக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம், அது மாதிரி ஒரு பெருகுதல், வண்டி வாகனம் மூலம் செயல்படுதல், இந்த மாதிரி வா அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெண் வீரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆணாக இருந்தாலும் ஆணாக இருந்தால் பெண்ணு மேலே, பெண்ணாக இருந்தால் ஆண் மேலே. அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் கவனமாகவும் உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம மனைவிட்டு இடையே ஒரு வாக்குவாதங்கள் வருங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கலைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கோளாறு பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? அப்போ நான் பார்த்து எல்லாத்துலையும் கொஞ்சம் பார்த்து சூதனமாக செயல்படுறது நல்லது. அது பார்த்தீங்கன்னா பத்து ப பத்து சம்மந்தப்பட்டு நாலு ஒம்பது சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெரிய பெரிய தொடர்புலாம் கிடைக்குங்க. தொழில் விஷயமா நல்ல ஒரு அனுகிரகமும், நல்ல ஒரு பெரிய தொடர்பு, பெரிய ஒரு வாய்ப்பும், நல்ல ஒரு பழக்க வழக்கமும் இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அத்தனையும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக நம்ம பயணித்து சிறப்பாக போனோம்னா அத்தனையும் நம்மளுக்கு நல்ல விதமாக அமையுங்க. இதில் பார்த்து சூதனமாக பயணிச்சிங்க, சிற ப பயணித்து பிறகு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.